பட்டி படுகளஞ்சாச்சு போச்சாயா. நான் எப்படி இந்த கத்தி போனமால இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறதாயே உண்டா இல்லையா? இல்ல மத்திர இன்னைக்கு சாணேறி முளைஞ்சரிக்கு கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம இன்னைக்கு எல்லாம் சிதறி போகுதாயா. புரிஞ்சுதா? கைக்கு மடங்க மாட்டேங்குது, பட்டி விட்டு பட்டியோடு இன்னைக்கு பட்டி படுகளம் சாஞ்சு போச்சாயா. பட்டினா இல்லத்தை சொல்றேன், இல்ல மத்திரை படுகளம் சாஞ்சு இதுல இருந்து மீள முடியாத வந்து என் பட்டியில வந்து நிக்கிறியாயா. இதை மீட்டு கொடுத்து எனக்கு பாதுகாப்பு பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து என்னை அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்குது. நான் இருக்கிற தகுதிமா நெல்லு மொண்டிக்கட்டுல போட்டுட்டாங்க ஐயா. உன்ற பட்டி மொண்டிக்கட்டு போட்டு இன்னைக்கு மூணாண்டு காலம் ஆகுதாயா. மூணாண்டு காலமா எல்லாம் முடங்கி இன்னைக்கு இந்த ஒரு வருஷ காலத்துல ஒண்ணுமே வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியாயா. இந்த கட்டை உடைச்சு காப்பாத்தி அத்தனை காரியத்தை சாய்ச்சி போடலாம். மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறதிரி பாயிட்டு போ. இந்த பாலத்து கருப்பு கூடவே வந்து நின்று எதிரிக்கு பாடம் கப்பிச்சு விட்டுறேன். போத அடியா ஒட்டி மகனை இன்னைக்கு மாலை மாத்த முடியாம இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு அலங்கோலமா போயிட்டு நிக்குதாயா.
ஐயா.
பட்டி அத்தனை இன்னைக்கு அலங்கோலமா போயிடுது.
அப்படிதான்யா இருக்கு.
இன்னைக்கு இல்லத்துக்குள்ள காரியம் நடக்க மாட்டேங்குது. எல்லாம் சாடேறி முளைஞ்சரிக்கு மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது.
ஆமாங்கய்யா. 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 அப்படிதான் அப்படிதான் இருக்குய்யா.
உண்டா இல்லையா? சில காரியமெல்லாம் விங்கி நிக்க முடியாது. உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம்.
சரிங்க.
நான் இருக்கிற தகிரிமான இல்லை, நீயும் எத்தனையோ பக்கம் கையேந்தி பார்த்தாச்சு, சாதிக்க முடியாத முழிச்சு வந்து நிக்கிறியப்பா.
ஆ சரிங்க. ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிற தகிரிமா இல்லை, உண்டான முயற்சி மட்டும் பண்ணி முடிவேன்றது போதுமா?
சரிங்க. சரிங்க.
மீட்டு போடலாம், சாதிச்சு போடலாம்.
சரிங்க. சரிங்க.
நான் இருக்கிற தகுதிமான இல்லை, பாடமும் கப்பிச்சுட்டுலாம் போதுமா?
சரிங்க. சரிங்க. போதும்.
என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அம்மா மாசம் வந்து நில்லு.
ம். சரிங்க.
வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரிங்க. சரிங்கய்யா.
இந்த பாலத்துக்கு கருப்பு ஒரு மலைக்கு மேல இருக்கிற தெய்வத்தை கும்பிட்டுட்டு இருந்தியா?
சரிங்க. அது முதல்
மலைக்கு மேல இருக்கிற தெய்வம் கும்பிட்டு இருந்தியா?
ஆமாங்கய்யா.
அப்புறம் விட்டுட்டியா?
அப்புறம் விட்டுட்டேங்க.
ஏன் விட்டுட்டியா?
போக முடியாம கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போகலங்கய்யா.
போய் கை பத்து புரிஞ்சுதா?
சரிங்கய்யா.
போய் உன் மாற்றத்தை தர்றேன்.
ஆ சரிங்க.
தந்ததுக்கு அப்புறம் போய் அந்த இடத்துல ஒரு கற்பூரவில்லையாவது பத்த வச்சு கும்பிட்டு வா.
ம் சரிங்க. ஆ சரிங்க.
ஏ உன்னை எதிர்பார்த்துட்டு நிக்கிறேன்.
சரிங்க. சரிங்க.
புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்படுவா, தேவாதி மேல கோவப்பட்டு என்ன பண்றது?
ஆ சரிங்க.
அதெல்லாம் ஒண்ணு பட வேண்டாம்.
சரிங்க.
அதுதான் காரணத்தை இங்கே தள்ளியாச்சு, நாங்க எல்லாம் பாத்துக்கிறோம்.
சரிங்க.
நீ போய் கையேந்திட்டு வா, மத்தது முடிச்சு கொடுத்த போதுமா?
சரிங்க. சரி. ஆ சரி.
ஓ அடியா தாயி முத்து போட்டலாமா? முத்து போட்டலாமா தாயி?
போட்டலாம்.
எம்பொறுப்புல விடுறியா உம்பொறுப்புல விடுறதா?
உங்க வகுப்புல.
ஆ தாயி இந்த அம்மாவாசை முடியறதுக்குள்ள நல்ல செய்தி வருதாயா? நல்ல நல்ல செய்தி எதிர்பார்த்து வந்து நிக்கிறேன். அந்த நல்ல செய்தி அம்மாவாசைக்குள்ள தர்றனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம், போ முடிச்சு தந்தார் போதுமா?
சரிங்க.
போதாய் ம் அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதப்பா.
ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி, ஆமாங்க, ஆமாங்க,
உண்டா இல்லையா? இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முடிச்சு நிக்கிறியப்பா.
ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி, ஆமாங்க, ஆமாம்,
தொழில முடக்கி போட்டாங்க, இல்லத்தை முடக்கி போட்டாங்க. இன்னைக்கு ஒரு பணம் இல்லாம பத்து பணம் தண்டமாயி இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து இன்னைக்கு ஒரு சிக்கல்ல மாட்டி நிக்குது.
ஆமாங்க சாமி,
அந்த சிக்கலுக்கும் விட கொடுக்க முடியாம இதுல இருந்து காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது தங்கம்.
ஆமாங்க சாமி, ஆமாங்க, ஆமாங்க சாமி, ஆமாங்க, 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 ஆமாம்.
உண்டா இல்லையா? ஏமாந்த பொழ பொழைச்சிட்டியே.
சரிங்க சார், சரி சரிங்க சார்,
போதுமா? கொட்டி போடலாம் இல்லையா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் பதினோரு சந்தன வெள்ளையோட வந்து முறை செலுத்தி முறை பாயிண்ட் போ.
சரிங்க சார்,
இந்த ஆங்கார கருப்பு இப்போ கூடவே வர்றப்போ வர்றப்போ ஆ தகுந்தேடு ஒரு பூமி ஒண்ணு விற்கணும், பக்கத்துல விற்க மாட்டேங்குது, எதிரி கருவத்துட்டு நிக்கிறா அப்படி அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
சரிங்க சார், சரிங்க சார்.
வர சொல் தாயே, எதிரி கருவத்துட்டு நிக்கிறானே, இல்லமெல்லாம் தடுமாறி போய் அந்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீ எத்தனையோ முயற்சி பண்ணி பாட்ட அல்ல கைகூடி வர நேரத்தில் கெடுத்து போடுறான். உண்டா இல்லையா? கரெக்டா கூட நீ வந்து நம்பிட்டில இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிற தைரியமான இல்லை முறையா நினைச்சு முறமா போட்டு பேர் வாங்கி கொடுத்துறேனாயா, முடிச்சு தந்துறேனாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கடி அரைப்படி யாருக்கும் தெரியாம அந்த மண்ணு ஒரு துளி எடுத்து மஞ்சள் துணியில கட்டி உன்ற குடும்பத்துக்கு தெரிஞ்சுக்கலாம், மற்றவங்களுக்கு தெரிய வேண்டாம். எடுத்து மஞ்சள் துணியில கட்டி கொண்டு வந்து முறை செலுத்தி முறை துளி பாயிண்ட் போ. வாரக்கேடு முடிக்கலே மாற்றம் கொடுக்கணாயா. அம்மாவாசைக்கேடு முடிக்கல முடிச்சு முத்தா கொடுத்துறேன். போதுமா? போதுமா? அப்படி போடு. அடியா மொட்டிக்கட்டு குத்திரக்கட்டு வந்து நிக்குதப்பா. புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு இல்லத்துல வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியப்பா.
ஆமாங்க.
உடம்பு ரீதியாவும் போச்சு, உள்ள ரீதியாவும் போச்சு, உண்டா இல்லையா?
ஆமாங்க.
தொழில் ரீதியாவும் போச்சு. இன்னைக்கு அத்தனை சின்ன பண்ணப்பட்டு இன்னைக்கு போட்டிமாக இன்னைக்கு தத்தளிச்சு வந்தேன் பட்டியல் நின்னு இதுக்கு தவப்புக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாம்,
ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெரிய வந்து நின்று அதுல இருந்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா.
ஆமாம்.
மீட்டு கைப்பற்றி போடலாம். தகுதி மாநில மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும் முடியுமா?
சரி. ஆ, வரேன்
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ.
ஆ, வர்றேன் வர்றேன்.
அடையாளம் போடுறேன், முடிச்சு கொடுத்தேன் போ. வர ஐயா எதிரி தலை போட்டுட்டு நிக்கிறாங்கப்பா. எதிரி தலை போட்டு நின்று இன்னைக்கு பூமிக்கு தொந்தரவு பண்ணிட்டு நிக்கிறாங்க. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம அது சிக்கலையும் விடுவிக்க முடியாம இதை கை மாத்திட்டா தப்பிச்சுக்கலாம்.
ஆமாங்க சாமி, ஆமாங்க, ஆமாங்க, உண்மைங்க சாமி.
உண்டா இல்லையா தாயி? அவன் பக்கத்துல இருக்கிறவனா வாங்குறதுக்கு தான் உன்னை போட்டு கருவத்துட்டு நிக்கிறானே. அவன் மூணுல ஒண்ணு கேக்குறேன் உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி,
அது எப்படி பாத்தியா?
ஆமாங்க. நீங்கள் தாங்க சாமி.
அதெல்லாம் வேண்டாமாப்பா, நானுக்கும் தகுதி இல்லை.
நாங்க கருப்பை பாடம் கப்பு சுத்திட்டு இருக்கிறேன், புரிஞ்சுதா? நீ ஒரு அதிசயத்தை பார்ப்ப பாரு. அதிசயம் இங்கெல்லாம் சொல்ல மாட்டேன், அதிசயத்தை பார்ப்பேன், அந்த காரியத்தையும் முடிச்சு கொடுத்துருவேன். பயப்பட வேண்டாம். ஆதாயம் வருவாங்க மலான்னு ஒரே பேச்சில் முடிச்சுக்கோ, புரிஞ்சுட்டியா? முடிச்சு ஆதாயத்தை கையில வாங்கி கொடுத்துறனாயா நல்லபடியா பொழைச்சுக்கோணும். கடன் ஒரு பைசா இருக்கக்கூடாது, எல்லாம் எடுத்து வீசிட்டு இருக்கிற பணத்துக்கு புதுச்சொத்து வாங்கி பொட்டாட்டோ உட்காந்துக்கோ, புரிஞ்சுதா? ஓ மூணு நாள்ல விட வருது, தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ போதாய். ஐயா காரியம் தேனா தானா நிக்குதே, வந்து பிடிக்கணுமப்பா. கடமைக்கு வரக்கூடாது, காரியத்துக்கு வந்து என்னைக்கு இத்தனை லட்சம் பேரு உனக்கு கூட வந்தவங்களும் சரி, உனக்கு பின்னாடி வந்தவங்களும் சரி, எத்தனை காரியத்தை நடத்தினேன். வந்து நிக்கோன்னு இரு மனுஷா நிக்க வேண்டாம். இப்பத்தான் ஒரு மனுஷா வந்து நிக்கிறேன். இன்னும் பல பக்கம் போய் சுத்தி பார்த்து வந்தாச்சு, ஆராய்ஞ்சாச்சு. கவலைப்படாத. இந்த அம்மாவாசைக்கு வந்து என் பட்டியல் நில்லு, முழு விடை கொடுத்தா போதுமா? போ. தாயி ஆங்கார கருப்பங்கிட்ட வந்து அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்குதாயா. போட்டி மகளை கவலைப்படாத. இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில் இன்னைக்கு முறை செலுத்தி முறை வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நின்னு விட கொடுத்து கைப்பற்றி தந்துடுறாயா. புடிச்சுக்குவியா? ஒழுக்கமா வச்சுக்குவியா? பயப்படாத. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து தேடி வருது போ. தாயே அங்கார கருப்பனை அண்டி வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் எப்படி இந்த கத்தி மொன மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாணிக்க அக்னியா குமிரி ஆறா பெரிய வந்து நிக்கிறியா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறதலி வாங்குது. இன்னையில இருந்து மாற்றத்தை கொடுக்கறதாயி நான் சொன்ன வாரக்கடுக்குள்ள மாற்றம் கொடுத்துட்றேன். அமாவாசை கடுக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன். முகம் புஸ்தனி வாக்கு சொல்லு பொண்ணா. ஒன்னா பழைய சொத்து ஒண்ணு வரவனு போட்டி மகன் இன்னைக்கு பட்டி தத்தளிச்சுட்டு நிக்கிறாயா உண்டாலியா? அதே மாதிரி இன்னைக்கு பெத்த கண்ணுடைய பொன்னாளுடைய ஏட்டு குத்திர கேட்டு வந்து நிக்கிறியாயா. குட்டி செவரா இருக்கிற ஊட்ட அரண்மனை கட்டி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். அதே மாதிரி கண்ண ஆங்கண்ணுக்கு முத்திரை கேட்டு வந்து நிக்குதாயா. பல குழப்பத்துல வந்து நிக்கிறேன் உண்டா இல்லையா? இந்த அம்மாவாசையிலிருந்து ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்து பொண்ணா பழைய சொத்தை மீட்டு கொடுத்துறனாயா. அதே மாதிரி அரண்மனைக்கு உத்தரவு போட்டு தர்றேன். தகுதிமா போ. அதெல்லாம் அந்த கட்டு இந்த கட்டுலாம் பயக்காது. நான் இருக்கிற போது என்ன ஆயிரு? ஒன்பது. தாயே பெத்த கண்ணு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா. நான் நிக்கிற தகுதிமா நில்லு. இன்னையிலிருந்து கட்டை உடைச்சாச்சு தாயி. இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றம் கொடுத்துட்றேன். அம்மாவாசை முடிஞ்ச கையோட காரியத்தை முடிச்சு சிக்கலுக்கு விட கொடுத்து உன்னோட பட்டியை நம்பிக்கையா வைக்கிறப்போ புரிஞ்சுதா புரியலையா? ம் தாயே பெத்த கண்ணுடைய ஏடு கேட்டு வந்து நிக்கிறியாயா. பெத்த கண்ணு ஆங்கண்ணு இன்னைக்கு தத்தளிச்சுட்டு நிக்குது, சொன்னபடி கேட்க மாட்டேங்குது. இல்ல மரத்தினை தசுமாறி நிக்குது. தொழில் முறைக்குமே கங்கண காரியத்துக்குமே உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா. மரவெல்லாம் பசங்க புரியுதா புரியலையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. உன்ற காரியத்துக்கே கூட வந்து நின்னு நீ நினைச்சபடியே சாதிச்சு கொடுத்து புத்தி கப்பிச்சு வச்சு காரியத்தை முடிச்சு கொடுக்கறனாயா. இன்னையிலிருந்து இந்த ஆங்கார கற்பனை ஆட்டத்தை பாரு, முடிச்சு கொடுத்தாரு.
பயப்படாத தாயே, என்னை நம்பி வந்து நின்ட்டீங்களா? பயப்பட வேண்டாம். இந்த அமாவாசைக்குள்ள ஒரு உத்தரவு போடுறேனாயா, அமாவாசை முடிஞ்ச கையோட காரியத்தை முடிச்சு உன்ற பட்டியில பேர் வாங்கி கொடுத்துறேன். போ வரம்போ.
வாங்கம்மா.
தாயே ஜெர்மன் ஜெர்மன் ஒண்ணு கலங்க வேண்டாம் மாயா.
பேசு.
பொன்னாளுக்கு ஜெர்மன் போறியா? இன்னும் கலங்க வேண்டாம். பொன்னாளுக்கு எந்த விதத்திலும் குறையில்லாம பாக்கியத்துக்கு உத்தரவு போட்டு எடுத்து கொடுத்துறனாயா. அடியானுக்கு காரியத்துக்கு கூட வந்து நிக்குது, முடிச்சு கொடுத்துட்றேன். உன்னோட உடம்பு தொந்தரவுக்கு இன்னைக்கு விட கொடுத்துறேன். போ வரம்போ.
வாங்க அம்மா, பேசுமா.
தாயி இந்த பாலத்து கருப்ப நான் இருக்க தகிரிமா நெல்லு. இன்னைக்கு பட்டியல இன்னைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா? உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன்னு சொன்னது புரிஞ்சுட்டியா? பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு கூட வந்து நின்று காரியத்தை முடிச்சு கொடுத்துறேனாயா. போதுமா? இந்தா இந்தா போ வரம்பா. பொண்ணா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்கிறாயா? இல்ல மத்தனையும் இன்னைக்கு முடங்கி நின்னு இன்னைக்கு சாணேரி முளைஞ்சரிக்கு கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம இன்னைக்கு என் பட்டியல வந்து நின்னு மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? இன்னைக்கு கைக்கு அடங்க மாட்டேங்குது, இல்லத்துக்கும் அடங்காம போய்கிட்டு நிக்குது. இதுக்கு மீட்டு கொடு மறுபடியும் சொன்னது புரிஞ்சுட்டியா? இதை மீட்டு சாதிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அது போக இல்லத்துக்குள்ள ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டா எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஓதியாட்டம் தூரியாட்டமா நிக்குது. கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு கூட வந்து நிக்கிறனாயா. மூணு வாரம் மூணு அமாவாசை என் பட்டியல வந்து கையேந்திட்டு போ. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது மணி ஆறு படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. ஒரு பெண் தெய்வத்தை கும்பிட்டுட்டு இருந்தியாயா இல்லையா? அந்த பெண் தெய்வத்தை கொஞ்சம் பாக்கி விட்டுட்டியா? விடாத பிடி, ஒண்ணு கலங்க வேண்டாம், கூட வந்து நிக்கிற போ வரம்போ.
வாங்கம்மா.
தாயே ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து உத்தரவு கேட்டுட்டு நிக்கிற இல்லையா? ஏமாந்த பொழப்புக்கு டக்கு டக்குன்னு பதில் வரணுமாய்யா? ஏமாந்த பொழப்புக்கு வழிதேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறதாயி கலங்க வேண்டாம். மொன முடியாத கைப்பற்றி கொடுத்துடலாம். புரிஞ்சுதா? இன்னும் சில விஷயமெல்லாம் இந்த கூட்டத்தில் உடைக்க முடியாது. உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிறனாயா இன்னையில இந்த மாற்றத்தை கொடுப்பேன், புடிச்சுக்கோ. புரிஞ்சுதா? இந்த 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 எடுத்த பக்கமே கொண்டு விஷயம். அடியா பேசுறதுக்கு முடியாம வாய் பேச முடியாம இன்னைக்கு என் பட்டியல வந்து நின்னையாயா? வாய் பேச முடியாம என் பட்டியல வந்து நின்ன இன்னைக்கு சில மாற்றத்தை கொடுத்துருக்கனாயா? காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா? அதுக்கு சில மாற்றத்தை கொடுத்துருக்கிற, தேடி வருது, புடிச்சுக்கோணும். புரிஞ்சுதா? அதே மாதிரி ஒரு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிற, அந்த உத்தரவு முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. முடிச்சு போடலாம். இது அங்கெல்லாம் கொஞ்சம் திசை விட்டு திசை மாதிரி நிக்குது. அந்த திசையெல்லாம் ஒண்ணு சேர்த்தி கொடுத்து உன்ற காரியத்தை முடிச்சு கொடுத்துருந்தாயா. இன்னைக்கு மொண்டிக்கட்டில் கிடந்தது நீங்க மொண்டிக்கட்டை நீக்கி விட்டாச்சு. இப்ப தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சுட்ட. இந்த அமாவாசை வந்து என் பட்டியல் நெல்லு உத்தரவு போறனப்பா, முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? போ வரமா.
பேசுறதுக்கு பேர் பேசுங்க.
தள்ளி தள்ளி தள்ளி.
அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்குதே. இன்னைக்கு இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, இன்னைக்கு பட்டியும் தடுமாறி போச்சு ஐயா. இன்னைக்கு இதெல்லாம் மீட்டு கொடுத்து என்ற பட்டிக்கு பேர் வாங்கி அந்த சிக்கலுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. மறுபொருளா சொல்றது புரியுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கேன்னாயா ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டேன், அந்த ஆயா ஒண்ணும் செய்யலன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு நிக்காத. அந்த தாயாரையும் கும்பிடு. நான் இருக்கிற தகிரி மண்ணில் முதல்ல அந்த காரியத்துக்கு உத்தரவு போட்டலாம், அப்புறம் படிப்படியா மீட்டு கொடுத்துருந்தாய். படுகளம் சாட்சி போட்டாங்க ஐயா. புரியுதா புரியலையா?
புரியுது சாமி.
நான் இருக்கிற தகிரி மலை மூணு வாரம் மூணு அமாவாசை என் பட்டியல வந்து கையேந்தி போகணும்.
சரி சாமி, வரேன் சாமி, வரேன் சாமி.
வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லா முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. இந்த ஆங்கார கருப்பை முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்து நீ வந்து முதல் வாங்க. தாயி தாயும் தாப்பணுமா நான் இருக்கிறேன். ம் அடியா
இப்படி தள்ளி.
தள்ளி ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு கோட்டையிலிருந்து பல குழப்பத்துல வந்து நின்று உன்னையும் மேடை போட்டுட்டு நிக்கிற, என்னையும் மேடை போட்டுட்டு நிக்கிற. உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். எடை போடுறவங்களை போட்டு பார்த்தலாம். நான் இருக்கிற தகிரிமா நில்லு. இந்த காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்து சங்கடத்துக்கும் உத்தரவு போட்டு தந்தார். போ வரணும். அடியா இந்த ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதாயா? கலங்க வேண்டாம். இன்னைக்கு காரியம் தடப்பட்டுட்டே நிக்குது. எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியல. அது போக வரவும் ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாய் நிக்குது. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள பின்னப்பட்டு நிக்குது. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியா? நான் இருக்கிற தகுதி மண்ணில் இந்த மூணு வாக்குக்கு உத்தரவு போட்டு கொடுத்துறேனாயா. என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லா முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முறையா அந்த காரியத்துக்கு கூட வந்துடுறேன். வீட்டுக்கு போங்க, போதுமா? ம். திருவண்ணாமலை அடியா உன்ற காரியத்தை அத்தனையுமே கைக்குட்டி கொடுத்தாச்சாயா? புரிஞ்சுதா? நீயும் எத்தனையோ தேவாதிட்டு போன, எத்தனையோ பக்கம் போன, ஒரு பக்கம் கை கூடாம கடக்கூர்ல யாரோ சொல்றாங்க எவரோ சொல்றாங்கன்னு பார்த்துட்டு என் பட்டியல வந்து கையேந்தின ஆளுந்து புலம்பி ஆறா பெரிய என் பட்டியல் நின்று இதுக்கு விடையே கிடைக்கல அப்படின்னு முடிச்சு கொடுத்தாச்சப்பா. ஒண்ணு பயப்பட வேணாம். இந்த வெள்ளிக்கிழமையோட ஆடி போச்சு சோறு செலவு பார்த்து உன்ற பட்டிக்கு நிம்மதி வச்சு ஒரு கல்யாண காரியத்துக்கு உத்தரவு போறேன்னப்பா. போ.